வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துருக்க சேலைகள் Madurai sungudi velthari pattern with ப்ளவுஸோடு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த லைன் வந்துடும் உங்களுக்கு. எப்பயும் வர ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் தான். மயில் அன்னம், மயிலோடு சேர்ந்து டவர் டிசைன், அப்புறம் டெம்பிள் பார்டர் அந்த மாதிரி சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. சில இந்த சேரீயில் பாருங்கள், சில்வர் சேரீ மாதிரி கொடுத்துட்டு லயன் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த டிசைனுமே வராது. இந்த குட்டி குட்டியாக ருத்ராட்சம் காயின் அந்த மாதிரி லயன் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் பெருசாக இருக்குது. உங்களுக்கு முந்தானை வந்துட்டு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். அதில் லயன் இருக்கும். எப்பயும் சொல்கிற மாதிரி தான் லயன் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் முந்தானை, முந்தி பல்லு. வேறு ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்கிறாங்க, அதனால் முன்னே சொல்லியாச்சு. எங்கள் ஊர் சைடில் நாங்கள் முந்தானைன்னு சொல்லுவோம், இல்லை முந்தின்னு சொல்லுவோம். செட்டிநாடு சைடில் அதை சீர்பல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த லைன் வந்துன்னா சீர்பல்லு அப்படி சொல்லுவாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் அப்படியே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முன் டைம் இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க ப்ளீஸ். கமெண்ட்டில் சொல்லுங்கள் நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் எங்களுக்கு வாங்கணுன்றதை விட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணுன்றதுக்காக தான் நாங்கள் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்குவீங்க. நிறைய பேர் பாருங்கள். நம்ம ஊரில் இயற்கையாக பண்ணுற இந்த சேலைகள், இயற்கையாக விளையிற பருத்தி பஞ்சிலேருந்து எடுக்கிற சேலைகள் நம்ம ஊரில், நம்ம தமிழ்நாட்டில் சக்கம்பட்டியிலேருந்து தான் அந்த சேலைகள் வந்துகிட்ருக்கு. இதெல்லாம் உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், தேவைப்படுறவங்க பொறுமையாக டிசைன்ஸ், ஃபோட்டோ, கலர்ஸ் செலக்ட் பண்ணி அப்புறமா எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அவைலபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்மக்கிட்ட ஆன்லைன் ஸ்டாக் மட்டும்தான், ஹேண்ட் ஸ்டாக் கிடையாது. ஆன்லைன் ஸ்டாக்னால தான் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஹேண்ட் ஸ்டாக்னால் கண்டிப்பாக இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுக்க முடியாது, டெய்லி பார்க்கவும் முடியாது. அதனால் தயவுசெய்து எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. சரியான சூப்பர் கலர் பாருங்கள், நல்லா டார்க், கீழே நல்லா வாடாமல்லி கலர் மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அழகான கலர் சார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இந்த சின்ன பார்டர் சைஸ்லாம் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு.
நாங்கள் போடுறதுல உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். Saree வாங்குறவங்க கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. 2 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஏதாவது சொல்லணுன்னா அதை காமிச்சிங்கன்னா தான் எங்களால் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். தறியிலேருந்து வர சேலைகள்னால 100% கம்ப்ளைண்ட் வராது. அதை நாங்கள் கண்டிப்பாக 100% உங்களுக்கு சொல்கிறோம். இருந்தாலும் ஏதாவது டவுட் கேட்குறவங்க தயவுசெய்து எடுக்க தெரியாதவங்க ஹெல்ப்புக்கு ஆள் வச்சு, உங்களுக்கு சப்போஸ் அதில் ஏதாவது ப்ராப்ளம்னா எங்கள்கிட்ட கேட்கணுன்னா சொல்கிறோம். Saree வந்தவுடனே பார்சல் ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக பிரித்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கும் சேஃப்டி, அதுக்கு தான் சொல்கிறோம். வாங்கினோன்னே செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் கேட்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஓப்பன் வீடியோ காமிச்சா தான் நாங்கள் பண்ண முடியும். ஏன்னா இது ஆன்லைனில் பண்ணுறனால நம்ம தயாரிப்பாளர்கிட்ட காட்டணுன்னா ஓப்பன் வீடியோ காமிச்சா தான் அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணி நமக்கு வேறு ஏதாவது அதில் கம்ப்ளைண்ட் இருந்தால் பண்ணி தருவாங்க. அதனால் ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிடுறோம். ஜிபே பண்ண தெரியாதவங்க தயவு செய்து உங்கள் வீட்டில் நம்பிக்கையான ஆளுங்க யாராவது இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நீங்களே ஏதாவது தெரியாமல் saree பிடிச்சிருக்குன்ற ஆர்வத்தில் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து பணம் வேறு யாருக்காவது போயிடுச்சுன்னா அவங்க திருப்பி தரலைன்னா கஷ்டமாயிரும். அதனால தான் சொல்கிறோம், ஹெல்ப்புக்கு ஆள் வச்சுட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுற சேரீயை உங்கள் வீட்டில் எப்போ இருக்காங்களோ அப்போ கேட்டு நீங்கள் ஒரு half an hour 45 மினிட்ஸ்க்குள்ளே கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா அதை டக்குன்னு பண்ணிடலாம். லேட்டாக பண்ணிங்கன்னா saree இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வாங்கி கொடுப்போம். அதனால் யாரும் அவசரப்பட வேணாம். உடனே வாங்கணும் உடனே கிடைக்கணும் அப்படின்ட்டு திருப்பி கலெக்ஷன்ஸ் நிறையா வந்துகிட்டே இருக்குது. பொறுமையாக பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம ஹேண்ட் ஸ்டாக்னாலுமே உங்களுக்கு கடையில் வந்து வாங்குறவங்க டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. இதே மாதிரி தான் அது கடையில் தான் நமக்கும் வருது, இந்த உற்பத்தி ஆகிற இடத்துல. அதனால தான் கொஞ்சம் டிமாண்டிங் கலெக்ஷனில் போயிட்டுருக்கு, டிமாண்டாக இருக்குது இந்த சேரீகள்லாம். அதனால் நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு நீங்கள் இப்போ இல்லைன்னா கூட திருப்பி அந்த sarees வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தருவோம். நாங்கள் கொரியர் இன்றைக்கி டிஸ்பேட்ச் பண்ணால் உங்களுக்கு நாளைக்கு உங்கள் ஊரில் இருக்கிற கொரியர் ஹப்புக்கு வந்துடும். அங்கேருந்து உங்களுக்கு.